ம் லைவ் ஓடுதுன்னு நினைக்கிறீங்கப்பா.
வருதா?
மேலே சைடு ஓடுதுல்ல.
ம் அப்படியே நீங்கள் எடுத்துருங்க ஃபுல்லாக.
ம்
அடுத்த வாரமா? அடுத்த வாரம்.
அடுத்த வாரம்.
ம் யாரையுமே காணும்ப்பா. முகூர்த்த கால் ஒன்று நேரம் ஊராளுங்க வந்திருக்கணும்.
ம் ரொம்ப இருட்டா தெரியுது.
பிரைட்டா வைங்க.
பிரைட்ல எனக்கா இருக்கு.
உங்கள்கிட்ட கேமரா ஒழுங்கா வராது.
ஐயா முகூர்த்த கால் இன்னைக்கு தானே உண்றது? முகூர்த்த கால் இன்னைக்கு.
ஆமாம்,
தெரியும்
ஆமா.
அதில் வந்துடும். எங்கே ஐயர் ஐயர் இருக்கானே?
எல்லாரும்.
ஆ, யாரு நீங்கள்?
ஆ?
யார்?
நானா வெற்றி செல்வனோட பொண்ணு.
அதான் எங்கே அவங்க எங்க?
வந்துக்கிட்டே இருக்காங்க எல்லாரும். நான் வேற, நான் புதுசா வந்திருக்கேனா?
சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, வரட்டேன்.
இதானே
வந்துடும்.
டேய் உங்களை படிக்க சொன்னா என்னடா அவனுக்கு இருக்கிய? ஆ? உன் பேர் என்னடா?
கவினேஷ் அந்த கோயிலோட குட்டி பூசாரி.
அவினேஷா? அந்த அங்கே அவங்க அவங்களுக்கு கொடு, அவங்களுக்கு கொடு, அங்கே கொடு, அங்கே கொடு, எடுத்துட்டு போ.
உட்காருங்க.
கம்யூனிட்டி அக்கா செகண்ட் ஓடுது, செகண்ட் ஓடுது, இன்னும் யாரும் பார்க்கலையே.
ம் அது அதுவா போகும்பா, போகும்.
போகுமா? இது கரெக்டானே போயிட்டு இருக்கு. ஆ இந்த மேலே.
ஆமா, லைவ் போயிட்டு இருக்குல்ல. ஆ, அது ஓடுனாலே போதும்.
ம்
கொண்டாந்து தரேன்.
போயிட்டான். அப்படியே வந்திருக்கிறேன்.
காலைல இப்பதான் வந்துட்டு போனேன்.
நான் பத்து பேர் தான் இப்போ தான் வாங்கிட்டு போனேன். பன்னெண்டு மணிக்கு
அதான் போட்டுருவாங்க.
வந்துட்டாங்களே. காலை சாப்பாடுல இருந்து மத்தியானம்.
சாப்பிட முடியல. ஆ, ஒரு ஆள் வந்துட்டாங்க. ஒரு ஆள் யாரோ வந்திருக்காங்க. ம், அவருக்கு சிசியா பிள்ளை. வீடியோ வீடியோ
ஆ, நீங்க எடுத்து லீவு போகும்போது போகட்டும். இருபத்தி மூணு பிள்ளைங்க வராங்களா?
டெப்டிஷன் போயிருக்காருல்ல, அதனால போயிருக்காங்க, அதனால போயிருக்காங்க.
ஆ.
ஒருத்தவங்க மட்டும் ஐச்சம் மட்டும் வந்துட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் ஐச்சம் மட்டும் வந்துட்டாங்க. ஐச்சம் மட்டும் வந்துட்டாங்க.
முன்னாடி எங்களுக்கு அந்த காளி கோயிலுக்கு அந்த காளி கோயில் தான் நாங்கள் கட் ரோட்லேயே இருக்குன்னு தெரியும். ஸ்கூல் உள்ள இருக்க இது எங்கே இருக்கு? பிள்ளைய போய் நின்று அப்புறம் விசாரிச்சு திருப்பி திருப்பி ஸ்கூல் உள்ள இருக்க இருக்கு அப்படின்னா, ரெண்டா ஸ்கூல் உள்ள இருக்க இருக்கு அப்படின்னா, ஐயோ வந்துமே எனக்கு அவுட் ஆயிருச்சு. உண்மையாக கும்பாசமா என்ன ஸ்கூல் காணுமா? அதனால ஏ செல்ஃபியா வா, அப்படியெல்லாம் பாப்புலர் ஆயிட்டீங்களா?
கறி.
குறுக்க போறேன், அவர் போட்டோ.
இப்போ இது வாய்ஸ் ஆஃப் ஆகி இருக்கா?
எங்க? இல்ல இல்ல ஆன்ல இருக்கு.
ஆன்ல. Hi friends, welcome to S M S SAMAYAL. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன, இப்போ நாங்கள் வந்து பயமறியானதில் தாண்டி அங்கே ஒரு சின்ன வில்லேஜ் நெய்வேலின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு பிள்ளையார் கோயில் வந்து எங்கள் சித்தப்பாலாம் எங்கள் சித்தப்பா வந்து புதுப்பிச்சு இப்போ கும்பாசம் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வீக் கும்பாசம். அது வந்து